கோலியாத் மாதிரி உங்களுக்கும் பிரச்சனை பெருசா இருக்கு. ஒன்பது அடி பாஸ்டமா? இல்ல இல்ல, ஒன்பது அடி இல்ல, தொண்ணூறு அடி பாஸ்டமா. என் பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ பெருசு, ஆ? எவ்வளோ நாளா இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்றேன், எவ்வளோ பெருசா இருக்கட்டும், எவ்வளோ வருஷமா கூட இருக்கட்டும், மெய்யாகவே தேவன் உங்களுக்குள்ளே இருந்தாரானால் நீங்க என்ன பேசணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன். ஆ? மெய்யான தேவன் இயேசு எனக்குள், அவர் என்னை இந்த மலை மாதிரி பிரச்சனை மேல் எனக்கு வெற்றியை தருகிறவர். எல்லாரும் சொல்லுவோம் சத்தம் போட்டு. ஆ? ஆ, மெய்யான தேவன் இயேசு எனக்குள், அவர் என்னை, அ- அவர் எனக்கு இந்த மலை மாதிரி பிரச்சனையின் மேல் வெற்றியை தருகிறவர். இன்றைக்கு நான் என் இயேசுவின் நாமத்தினாலே ஜெயிப்பேன். நான் இயேசுவை விசுவாசிக்கிற ஒரு ஆள். ஆகையால் இந்த மழை மாதிரி பிரச்சனையை நான் ஜெயிப்பேன்.